தினமும் நாம் சொல்ல வேண்டிய விசுவாச அறிக்கை. நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது சாத்தானுக்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது பலவீனத்துக்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது நோய்க்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது சந்தேகத்திற்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது பயத்துக்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது அசதிக்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் மீது சோர்வுக்கு இல்லை அதிகாரம். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. இயேசுவின் தழும்புகளாலே நான் சுகமானேன், சுகமானேன். கிறிஸ்து எனக்காய் சாபமானதால் எல்லா சாபத்திலிருந்தும் மீட்கப்பட்டுள்ளேன். நான் தேவனாலே உருவாக்கப்பட்டேன், சாத்தானை மேற்கொண்டேன். உலகத்தில் இருக்கிற சாத்தானிலும் எனக்குள் இருக்கும் இயேசு பெரியவர். இயேசுவின் இரத்தத்தால் நான் கழுவப்பட்டேன், மீட்கப்பட்டேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், என் தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டது. நான் எதற்குமே கவலைப்படேன், இயேசு என்னை விசாரிப்பதால். நான் கிறிஸ்துவின் சரீரம், எல்லா தீமையும் நன்மையால் வெல்வேன். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் சிந்தனை மீது சாத்தானுக்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் வாழ்வின் மீது சாத்தானுக்கு இல்லை அதிகாரம். நான் கிறிஸ்துவின் சரீரம், என் சரீரம் மீது சாத்தானுக்கு இல்லை அதிகாரம். இயேசு கிறிஸ்துவே என் சிந்தனைகளின் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவே என் சரீரத்தின் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவே என் வாழ்வின் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவே என் குடும்பத்தின் ஆண்டவர். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமென்.